ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம master Raghavan food சேனலில் ராபரி ராகுலோ சைடிஷ் சஞ்சயும் வந்து சண்டே ஸ்பெஷலாக பிரியாணி சேலஞ்ச் பண்ண போகிறோம். அதுவும் 65 பிரியாணி சேலஞ்ச் பண்ண போகிறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் ஆனில் போட்டு இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ராபடி ராகவன் சைடு சஞ்சயும் இருக்கும்.
இன்றைக்கி வந்து பிரியாணி சாப்பிட்ற சேலஞ்சு. யார் ஃபஸ்ட்டு பிரியாணி சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு ப்ரைஸ் வந்து. வாங்க வீடியோ. இந்த ஆனியனும் இந்த 65ம் இது ரெண்டுத்தையும் பிரியாணியில் வச்சு சாப்பிடும்போது தனி சுகமாக இருக்கும்.
பொறுமையாக சாப்பிடணும், ஒன்றும் பிரச்சனை.
சாப்பிட்டு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. இது வந்து சமையல் சாப்பிட்டு நிறைய ஆக்ஷன் பண்ணி காட்டுறாரு. நல்லா பார்க்குறது. இது வந்து வாட்டர் மெலன் டூனே சொல்லலாம். அந்த மாதிரி பண்ணுவார் எல்லாமே. என்ன சொல்லலாம் தெரியும். என்ன நடக்குதுன்னு தெரியும்.
ஏங்க இந்த சிக்கன் 65 பிரியாணி சூப்பராக இருக்குங்க.
வேறு எதுவும் இருக்குதா? வேறு எதுவும் இல்லை. என்ன அது சிக்கன் சாப்பிட்றா.
இவனை நம்பி ஒரு பொருளும் வைக்க முடியல. இப்படி திரும்பி பாக்குறதுக்குள்ள திருடி திருட்டு போயிடுறான்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம எடுத்துக்கலாம். Don't worry.
என்னடா லுக்கு?
உங்களுக்கும் இந்த மாதிரி யாராச்சும் இந்த காமெடி பீஸ் மாதிரி இருந்தாங்கன்னா கமெண்டில் சொல்லிட்டு போங்க. அவங்க நேமை ஃபஸ்ட்டு கமெண்ட் யார் போட்டிங்கன்னா உங்கள் கமெண்ட் நாங்கள் பின் பண்ணி வைப்போம்.
நானும் இந்த கறி எடுத்தேன்ல, அதே மாதிரி செகண்ட் வீடியோவில் பண்ணேன். வெரி ராங் ப்ரோன்னு போட்டாங்க.
அம்மா ஐயா, இன்னும் வீட்டுல யாராவது சந்து பொந்து இண்டி எடுக்க இருந்தா வந்து நமஸ்காரம் வாங்கிக்கங்க.
அதுதான் பண்ணலான்ட்டு மாமா சொல்கிறாங்க. அதனால
அப்புறம் கபாலி மரியாதை கொடுக்கலன்னு வருத்தப்பட்டுக்காதீங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க guys. Thank you.
பார்க்கறது பேசல, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் வந்து நாங்கள் என்னென்ன மேலே வீடியோ போட முடியும். நீங்கள் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எங்க கூட சப்போர்ட் பண்ணுவோம், ஷேர் பண்ணி விட்டுருங்க. லைக் ஷேர் பண்ணி.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
இவர் வந்து நிறைய பேர் இதில் எக்ஸ்போர்ட் ஆனவர்.
No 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 no.
சஞ்சய் மேலே பாரு, நான் பாரு ஏதோ.
அப்ப நாங்க என்ன யாரு? பாளையங்கோட்டை ஜெயில தான் படிச்சத. பல ஆண்டுகளா மதுரை ஜெயில மைதானம் அமைச்சு மல்யுத்தம் நடத்தின பரம்பரை நாங்க.
நாங்களாம் அப்பயே அப்படி. அப்போ நாங்கனா பிள்ளையாரு.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நஞ்ச பேச்சா பேசுன. மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆக்கிட்டாங்க. அங்க பாரு, ஸ்டவ்வுக்கு மண்ணெண்ண ஊத்துற மாதிரி புனல வச்சு ஊத்துறான் பொண்டாட்டி. இனிமேல் வாயில அடுப்ப பத்த வச்சு பாலை காய்ச்ச வேண்டியதான்.
எங்கள் மாமா பெரிய வாய், ஆனால் டக்கு டக்குன்னு சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. இப்போ வயிறு ஃபுல்லாகவே இருக்குது. காலைல டீ குடிச்சோம்.
வயிறு ஃபுல்லாக இருக்க காரணம் அது இல்லை, வயிறு வந்து ஒரு சொம்பு டீயும் 2 பாக்கெட் பிஸ்கெட்டும் சாப்பிட்றாரு காலையில். இதுதான் மங்காளம்.
அலாட்டாய்க்கடா அலாட்டாய்க்க.
சரி சொல்லுங்க.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே ஷேர் பண்ணி விட்டுருங்க, அந்த பெல் ஐக்கான ஆன் பண்ணிக்கோங்க. பாய்.
அடுத்த நாங்கள் வீடியோ போடும்போது நீங்கள் சப்ஸ்கிரைப். பாய்.